அடிக்கடி சளி இருமல் பிரச்சனை வருது, மழைக்காலம் பனிக்காலம்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சில்லுன்னு எதுவுமே சாப்பிட முடியல, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, அதனால் அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஐந்து வகையான டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு சீந்தில் சூரணம். சீந்தில் சூரணம் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுட்டு காலையிலேயும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீந்தில் சூரணம் ஒரு டம்ளர் ஆறுன வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டே வரலாம். செகண்ட் வந்து விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் அதிகமாக எடுத்துக்கிறது, லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறது, ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மூன்றாவது அதிமதுரம் சூரணம் வாங்கி வச்சுட்டு காலையில நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அதிமதுர சூரணம் தேனில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டே வரலாம். நான்காவது தேன். காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேன் சாப்பிட்டுட்டே வரீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்காது. ஐந்தாவது மஞ்சள் தூள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சூடான பாலில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வரலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.